அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம தஞ்சாவூர் பெரிய கோவில் பெருவுடையாரை பார்க்குறதுக்கு நம்மெல்லாம் புண்ணியம் செஞ்சுருக்கணும். தோடுடைய செவியன் விடை ஏறிவோர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. அருணெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. ஒரு நெறிய மனம் வைத்துண ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. வினை தீர்தல் எளிதாமே. வினை தீர்தல் எளிதாமே. திருச்சிற்றம்பலம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இவங்க தான் பெரிய நாயகி அம்மையார், பெருவுடையார் பெரிய நாயகி. இவங்களுடைய தரிசனம் இன்றைக்கி கிடைச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் பெரும் பாக்கியம் செஞ்சுருக்கோம். எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு இந்த வீடியோ அப்படின்னாக்க ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. இந்த சுவாமி வந்து வீதி உலா போகிறதுக்காக ரெடியாக இருந்தாங்க. எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். உண்மையிலேயே இந்த மாதிரி அலங்காரங்கள் சுவாமியெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு பெரிய திருப்தி கிடைக்கும். எவ்வளோ அழகு, காண கண்கோடி வேண்டுங்க. ஐயனும் அம்மாவும் ஜம்முன்னு உட்காந்துருக்காங்க. எவ்வளோ அழகு, அழகோ அழகு, காண கண்கோடி வேண்டும். ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய்க்கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. உங்கள் எல்லோருக்கும் ரொம்ப நன்றிங்க. அப்படியே எங்கள் அப்பன் ஐயன் ஈசனுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி இந்த வீடியோவை என்னையும் பார்க்க வச்சு உங்களையும் பார்க்க வச்சுருக்காரு. நன்றிங்க.